உலகின் 7 அதிசயங்களின் பட்டியல் கிமு 2ஆம் நூற்றாண்டில் தொகுக்கப்பட்டதால் மிகவும் பழமையான பட்டியலாக கருதப்பட்டது. எனவே சுவிஸ் அறக்கட்டளை நியூ 7 வெண்டன்ஸ் உலகின் புதிய 7 அதிசயங்களை தீர்மானிக்க ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியது. 2000 ஆண்டில் சுவிஸ் அறக்கட்டளை நியூ 7 வெண்டன்ஸ் உலகின் புதிய 7 அதிசயங்களை தீர்மானிக்க ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் தொகுக்கப்பட்ட 7 உலக அதிசயங்கள் பட்டியலில் இருந்து கீசாவின் பிரமிட்டுகள் மட்டுமே புதிய உலக அதிசயங்கள் பட்டியலில் இடம்பெற்றன. எனவே உலகின் 7 புதிய அதிசயங்களாக எந்த இடங்கள் இருக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்களோ அதற்கு வாக்களிக்கும்படி கேட்கப்பட்டது. இதையொட்டி 100 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகள் இணையத்தில் மற்றும் குறுஞ்செய்தி மூலம் பதிவாகின. அதன் இறுதி முடிவுகள் ஜூலை 7, 2007 அன்று அறிவிக்கப்பட்டது. அந்த முடிவுகள் படி புதிய 7 உலக அதிசயங்கள் பட்டியல் இங்கே. இந்த 7 அதிசயங்களை பார்ப்பதற்கு முன்னால் பார்வையாளர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது பார்ப்போம் சீன பெருஞ்சுவர். கிரேட் வேல் ஆஃப் சைனா என்று அழைக்கப்படும் சீன பெருஞ்சுவர் உலகின் மிகப்பெரிய கட்டுமான திட்டங்களில் ஒன்றாகும். இதன் நீளம் 8850 கிலோமீட்டர்களாகும். இதற்கு இணையாக சுவர்களின் கட்டுமான பணி கிமு 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 2000 ஆண்டுகளாக தொடர்ந்தது. அடுத்ததாக பெட்ரா. உலகில் பண்டைய நகர்களில் ஒன்று பெட்ரா. இது ஜோர்டானில் உள்ள ஒரு தொலைதூர பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் மணற்கற்களால் ஆன மலைகள் மற்றும் குன்றின் மத்தியில் அமைந்துள்ளது. நபாட்டயர்கள் என்ற அரபு பழங்குடி இனம் இந்த இடத்தை தங்கள் தலைநகராக மாற்றினர். பின்னர் அது செழித்து ஒரு முக்கியமான வர்த்தக மையமாக மாறியது. குறிப்பாக மசாலா பொருட்கள் வர்த்தகத்தில் மிகவும் முக்கியமான இடமாக நிகழ்ந்தது. அடுத்ததாக சிச்சன் இட்சா. மெக்சிகோவில் யுகடான் தீபகற்பத்தில் உள்ள மாய நகர் சிச்சன் இட்சா. இந்த நகரம் கிபி 9ஆம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளில் செழிப்பாக இருந்தது. மாயன் பழங்குடி இட்சாவின் தலைமையில் பல முக்கியமான நினைவு சின்னங்களும் கோயில்களும் கட்டப்பட்டன. அடுத்ததாக தாஜ்மஹால். காதல் சின்னமாக உலக அளவில் கொண்டாடப்படும் தாஜ்மஹால் கட்டிடக்கலையிலும் முதன்மையாக விளங்குகிறது. முகலாய கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்று தாஜ்மஹால். பேரரசர் ஷாஜஹான் 1628 58ஆம் ஆண்டு ஆட்சி அவரது காதல் மனைவி மும்தாஜ் மஹாலை கௌரவிப்பதற்காக கட்டிய நினைவு சின்னம். அடுத்ததாக பஞ்சு பிஞ்சு.
பஞ்சு பிஞ்சு மிகவும் பிரபலமான சுற்றுலாத்தலம் பெரு நாட்டில் உள்ளது. இது குஸ்கோவிற்கு அருகிலுள்ள ஒரு இன்கான் தளம் ஆகும். இந்த இடம் ஆண்டிஸ் மலைகளில் அமைந்துள்ள சில முக்கிய கோலம்பிய இடிபாடுகளில் ஒன்றாகும். இந்த இடத்தில் விவசாய நிலங்கள், பிளாசாக்கள், குடியிருப்பு பகுதிகள் மற்றும் கோயில்கள் ஆகியன உள்ளன. அடுத்ததாக கிறிஸ்து ரிடீமர் சிலை. இயேசுவின் மிகவும் பிரம்மாண்டமான இந்த சிலை கோர்கோடோ மலையில் காணப்பட்டுள்ளது. இது பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் உள்ளது. 1926ஆம் ஆண்டில் முதலாம் உலகப் போருக்கு பிறகு தொடங்கி இந்த கட்டுமான பணியை முடிக்க 5 ஆண்டுகள் ஆனது. அடுத்ததாக கொலோசியம். ரோமில் உள்ள கொலோசியம் மிகவும் பிரபலமான இடம். கொலோசியம் முதல் நூற்றாண்டில் வெஸ்பேசியன் பேரரசரின் ஆணைப்படி கட்டப்பட்டது.